இந்திய கிரிக்கெட் மகளிரணி நேற்று வியாழக்கிழமை மும்பையில் நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியாவின் 339 என்ற இமாலய இலக்கை தட்டி தூக்கியது. ஜெமிமா அவர்களின் சதம் மற்றும் ஹர்மன் பிரீத் இவர்கள் இருவரின் பார்ட்னர்ஷிப் வெற்றிக்கு பெரிதும் உதவியது. ஆஸ்திரேலியாவின் 339 இலக்கை கண்டு நமது இந்திய ரசிகர்கள் சற்று சோர்ந்து போய்தான் இருந்தனர். ஆனால் நமது மகளிர் அணியினரோ சிறிதும் சோர்வடையாமல் இந்த இமாலய இலக்கை 5 விக்கெட் மற்றும் 9 பந்து மீதம் இருக்கும்போதே எட்டிப் பிடித்தனர். இப்போது இந்தியா மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று முன் எப்போதும் இல்லாத புதிய வலிமையுடன் இறுதிப் போட்டிற்குள் நுழைகிறது. வரும் ஞாயிறன்று இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை சந்திக்கிறது. இந்த இறுதிப் போட்டியானது இருவருக்குமே முக்கியமான போட்டியாகும். இந்த இருவருமே இதுவரை உலக கோப்பையை பெறவில்லை. இதில் வெற்றி பெறும் அணி முதல் முறையாக உலக கோப்பை பெற்றோம் என்ற சாதனையை படைப்பார்கள். இதை நமது இந்திய அணியே பெற வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்திப்போம். மேலும் மகிழ்ச்சியான இந்த விஷயத்தை உங்கள் நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஞாயிறு இரவு இந்தியா வெற்றி பெற்ற செய்தியை பகிர்ந்து கொள்ள மீண்டும் சந்திப்போம். நன்றி. ஜெய் ஹிந்த்.